அற்புதமான மனிதனுக்கு தேவையான ஒரு படிப்பினை மிக்க வசனத்தை கண்ணியத்திற்குரிய ஹாஃபில் அவர்கள் ஓதினார்கள். அதுதான் இதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப். என்னை பத்தி உங்களிடத்துல மக்கள் கேட்டால் இறைவன் சொல்கிறார், இன்னி கரீப், நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம உஜீபு தாவத்த தாஇ தா தானி, மனதால் உள்ளம் அழுக என்னை அழைக்கும் போது அவனுடைய அழைப்புக்கு நான் பதில் தருகிறேன். பல் யஸ்தஜீபு லீ, என்னிடத்திலேயே அவர்கள் பதிலை தேடட்டும். வல் யுமினு பி, என்னையே அவர்கள் நம்பட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக இந்த வேலையை அவர்கள் செய்யட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். கொஞ்சம் தள்ளி அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னா, மதா நஸ்ருல்லா, வேதனைகளின் உச்சத்தில் அடையும் போது மனிதன் எப்போது அல்லாஹுடைய உதவி வரும் என்று கேட்கிற நேரத்தில் ஃபஇன்னி கரீப் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், ஓ பக்கத்தில் தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது என்று அவனிடத்திலே சொல்லுங்கள் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். சகோதரர்களே, மூன்று கட்டங்கள் இறைவன் மனிதனை நெருங்குகிறான். முதல் கட்டம் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைக்கொப்ப ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய ரப்புல் இஸ்ஸத் முதல் வானத்திற்கு இறங்கி தஹஜ்ஜத் தொழுபவனோடு ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். நீ எதை கேட்டாலும் நான் தருகிறேன். அலாமி முஸ்தக்ஃபிரின், இடத்துல பாவ மன்னிப்பு தேடுறியா, உனக்கு நான் தர்றேன். அலா மின் முஸ்தர்ஸிகின், என்ற ரிசுக்கு தேடுறியா, உனக்கு நான் கொடுக்கிறேன். ஏதாவது ஒரு சோதனைகள்ல நீ வயப்பட்டிருக்கிறியா, அந்த சோதனைகளை நான் கலையிறேன், நீ என்னிடத்துல கேளுண்டு தஹஜ்ஜத்துடைய டைம்ல அல்லாஹ்வுடைய லிகா, அல்லாஹ்வுடைய குர்பத் கிடைக்கிறது என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவது என்னன்னா, அதிகமாக திக்ரும் குர்ஆனையும் ஓதக்கூடியவனிடத்திலே அவன் செய்கின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹாஜராகிறான் என்பது உலமாக்களுடைய தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. யார் மனதால் திக்ரு செய்யும் போது கண்ணை திறந்துகிட்டு ஏதோ ஒரு அசட்டை போக்கோடு திக்ரு செய்யக்கூடாது. கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும், உள்ளத்தில் இறைவனை நினைக்க வேண்டும், ஓர்மை நிலை வர வேண்டும். குப்பைகளுக்கு வேலை கிடையாது, கண்ட சிந்தனைகளுக்கு வேலை கிடையாது. இப்படி ஒரு ப்ரொசீஜர்ல ஒருத்தன் திக்ரு செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் பக்கம் ஹாஜராகிறான். இந்த ஆயத்திற்கு ஒரு முழு வடிவம் தரப்படுகிறது சகோதரர்களே, முழு வடிவம் தரப்படுகிறது. இன்னி கரீப், பிடரி நரம்பை விட சமீபத்தில் இருக்கிறேன் என்று சொல்கிறானே, அந்த பிடரி நரம்பை விட சமீபத்தில் இருக்கிறேன் என்பது குர்ஆனை ஓதும் போதும் மனதார திக்ரு செய்யும் போதும் நடக்கிறது சகோதரர்களே. அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது கட்டம் எப்போன்னு சொல்லி பாத்தீங்கன்னா துவா செய்யும் போது. துவான்னு சொன்னா ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லி நம்ம ஆட்கள் கை வைக்கிறதே வித்தியாசமா இருக்கும். அடி மடியில கை வைப்பாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அடி மடியில கை வைப்பாங்க. அடி மடியில கை வைக்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. கல்புக்கு நேராக கை வைப்பதுதான் படைத்தவனை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீர்கள், நீங்கள் தீன் மீது எவ்வளவு பற்றாக இருக்கிறீர்கள் என்பதற்கு ஒரு நிதர்சனம்.
ஏனோ தானோ என்று அவன் கை வைக்கும் போதே அல்லாஹ்வுக்கும் அவனுக்குள்ள லிங்க் தெரிஞ்சிடும் சகோதரர்களே. அதனால கையை கல்புக்கு நேராக நீட்ட வேண்டும். படைத்தவன் இங்கேதான் வாழ்கிறான். கல்புல் முஃமினி அர்ஷுல்லாஹ், மூமினுடைய உள்ளம் அல்லாஹ் வாசிக்கின்ற சிம்மாசனம் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதனால கைகளை கண்டமணிக்கு வைக்காம கல்புக்கு நேராக வைக்க பழகுங்கள். துஆ செய்யும் போது மனம் உருகி அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அது என்ன துவாவாக இருந்தாலும் சில பேர் கூட்டு துவால இப்படி கை வைக்க கூடாது அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. எவனோ போற போக்குல சொல்லிட்டு போறது. அது கூட்டு துவா என்பது புளூரல், சிங்குலர் புளூரல்னு படிச்சிருக்கோமா இல்லையா? உங்களுக்காக ஒருவர் கேட்கிறார், அவருடைய ஜவாபுக்கு நீங்கள், அவருடைய துவாவிற்கு நீங்கள் ஆமீன் சொல்கிறீர்கள். ஆமீன் என்றால் என்ன? பிமானா இஸ்தஜிப் லனா, இறைவா எங்களுக்காக இவர் கேட்கிறார், அவருடைய துவாவை எங்களின் சார்பாக ஒத்துக்கொள். ஆமீன்ல அவ்வளவு விஷயம் இருக்குது. இஸ்மு ஃபேல்னு சொல்லுவாங்க அரபியில கிராமர்ல. ஆமீன் சொன்னா வெறுமன வார்த்தை அல்ல, அது உள்ளே பொதிந்திருக்கக்கூடியது ஃபேல், செயல்பாடு. நீ செய் என்ற அல்லாஹ்வுடைய கட்டளையை பொதிந்திருக்கக்கூடிய ஆமீனை நாம் என்ன செய்யணும்? கூட்டு துவாவாக ஒருத்தர் செய்தாலும் ஆமீன் சொல்லணும். கூட்டு துவா ஓதலாமா ஓதக்கூடாதுன்றது வேற பிரச்சனை. ஒருவர் நமக்காக ரப்பனான்னு சொல்லி கேட்கும் போது நம்ம என்ன செஞ்சிடணும்? ஆமீன் அப்படின்றத மனதார சொல்லணும். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனதார உருகி துஆ செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஹாஜராகிறார். அப்ப நமக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? நம்முடைய துஆக்கள் அனைத்தும் கபூலாகும். உள்ளம் சாந்தி பெறும், உள்ளம் அமைதி பெறும், உள்ளம் கலக்கத்திலிருந்து தூரமாகும் சகோதரர்களே. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு வாழ்த்து செய்தியும் பதிவு செய்கிறார். அதையும் அவர் ஓதினார். மதா நஸ்ருல்லாஹ், அப்படி துடிக்கின்ற இதயம் எல்லா அமலையும் செய்த பிறகு வானத்தை நோக்கி மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வின் உதவி எப்போது வருகிறது என்று கேட்கும் போது உடனே அல்லாஹ் சொல்கிறான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு அவனுக்கு பஷாரத் சொல்லுங்க, குட் நியூஸ் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த புனிதமான ஆயத்தின் மூலமாக உள்ளத்தின் கிடக்கை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்வதை எதிர்பார்த்து ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தைகளை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறார். அதை இன்று ஓதப்பட்டிருக்கிறது. இன்றைய தராவி நமக்கு தருகின்ற மிக பெரும் படிப்பினை, உள்ளத்தால் இறைவனை ஆராதிப்போம், உள்ளத்தால் துதிப்போம். இங்கே மூன்று விஷயங்கள் போதிக்கப்பட்டதல்லவா? தஹஜ்ஜுத் தொழுகை, குர்ஆனுடைய திலாவத், உளமாற கேட்கக்கூடிய பிரார்த்தனை. இந்த மூன்று அமல்களிலும் பெரிய அளவுக்கு ஒரு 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 கண் ஒரு ஒரு விழிப்புணர்வோடு, ஒரு சரியான அர்ப்பணிப்போடு இருப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.